காலையில் 7 மணிக்கு மேலே எழுந்தாலுமே வீட்டை விட்டு வெளியில் போக முடியல. அவ்வளோ குளிர், அவ்வளோ பனி பெய்யுது. எங்கள் அம்மாலாம் எவ்வளோ பனி குளிராக இருந்தாலுமே சீக்கிரமாக எழுந்து வேலை பார்த்துருவாங்க. இப்போ 4-5 நாளாக பார்த்தீங்கன்னா எழுந்து வாசப்படியிலேயே அவங்களும் உட்காந்துட்டு இருப்பாங்க. வெளியில் போயிட்டு வேலை பார்க்கலாமா வேண்டாமா, அவ்வளோ குளிர் அப்படின்ட்டு. இன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தாங்க, மார்கழி மாதம் மரமும் குளிரும், தை மாதம் தரையும் குளிரும் அப்படின்றது சரியாக தான் போச்சு அப்படின்னு. இப்போ தான் இருந்துருங்க, இன்னும் வாசல்லாம் கூட்டவே கிடையாது. அதுக்கெல்லாம் தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்குள்ளே குளிராதா அப்படின்னு கேட்டால் எங்கள் வீட்டுக்குள்ளே செம்மையாக குளிரும். கூரை வீடு வெயிலுக்கே குளு குளுன்னு இருக்கும்னா குளிருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். அவ்வளோ பனி உள்ளே இறங்கும். ரொம்ப குளிருதுன்னு வீட்டில் இருக்க அம்மாவோட சேலையெல்லாம் எடுத்து இப்படி சின்னதாக கூடார மாதிரி வீட்டுக்குள்ளே ஒரு வீடு செஞ்சு தூங்குவோம் நானும் குட்டீஸும். இதுக்குள்ளே தான் நம்ம குட்டீஸ் தூங்கிட்டு இருக்கோம். மிளிர் குட்டி, மிளிர் குட்டி, இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாரு. லைட் எரியுதா? சரி, லைட் ஆஃப் பண்ணுறேன். இவ்வளோ குளிர்லையும் இந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டே போத்திக்காதுங்க. காலையில் தான் ஒரு 5 மணிக்கு மேலே தான் போர்வையே கேட்பான். அது வரைக்கும் போத்தாத போத்தாதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நமக்கு தான் குளிருது, அதுங்களுக்கெல்லாம் குளிரவே குளிராது போல். இப்படி தான் நாங்கள் ஒரு குட்டி வீடு செஞ்சு இதுக்குள்ளே தூங்குவோம். எங்கள் அம்மா இருக்கிற எல்லா சேலையும் போட்டு உழப்புங்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே எலிக்குட்டி என்னடா பண்ணுது? அம்மா எப்படிம்மா உனக்கு வீடு கட்டுனே? ஆசையா வீடு கட்டினேனா? ம்.